Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் சௌந்தர்யலஹரி நேற்றைய தொடர்ச்சி. கண்ணங்கரேல் என்று கருநீல கடல் அலை வீசுகிற மாதிரி நெளி நெளியாக கேசத்தை இழைய வாரிவிட்டு கொண்டுள்ள அம்பாளின் சிரசுக்கு நடுவிலே பிரகாசமாக இந்த சீமந்த ரேகை செபேல் என்று ஓடுகிறதை பார்த்ததும் ஆச்சாரியாளுக்கு என்ன ஓமை தோன்றுகிறது? பிரபல கபரி பார திமிர த்விசாம் பிருந்தைர் பந்தீகிருதம் இவ நவீனார்க கிரணம். நவீனார்க கிரணம். அர்க்கன் என்றால் சூரியன், அர்க்க கிரணம் சூரிய கிரணம். நவீன அர்க்கணாம், நவீன என்றால் புதிய, பால நவீனார்க்க கிரணம் என்றால் உதய சூரிய ரட்சுமி. உதய சூரியன் எப்படி இருக்கிறான்? செக்கச்சவேல் என்று இருக்கிறான். அதுதான் ராஜராஜேஸ்வரியின் நிறம். உத்தியத் பானு என்று அதை சகசரநாமத்தில் சொல்லி இருப்பதைத்தான் அபிராமி பட்டர் அந்தாதியின் முதல் வார்த்தையாக உதிக்கின்ற செங்கதிர் என்று போட்டிருக்கிறார். உதித்து நாழி ஆக ஆக சூரியனின் சிவப்பு போய் அவன் வெள்ளி நிறமாகி விடுகிறான். உதிக்கும் கதிரவனின் செங்கதிர்களில் ஒன்றாகத்தான் அம்பாளுடைய சிந்தூர சீமந்தத்தை ஆச்சாரியார் பார்க்கிறார். வகிடு ஆரம்பத்தில் அவள் பெரிய பொட்டாக இட்டு கொண்டிருக்கிற திலகம் உதயசூரியனைப் போல இருக்கிறது. அதிலிருந்து கிளம்பி மேலே போகிற சிந்தூரக்கோடு பாலசூரியனிலிருந்து புறப்படும் ஒரு கிரணம் போல இருக்கிறது. பிரபல கபரி பார திமிர த்விசாம் பிருந்தை பந்தி கிருதம் என்று என்னவோ பல்லை உடைக்கிற மாதிரி சொல்கிறாரே, இதற்கு என்ன அர்த்தம்? ஓசை நயத்தாலேயே, அதாவது அது நயமாக இல்லாததாலும் தான். பொருளின் நயத்தையோ கடினத்தையோ ஆச்சாரியார் தெரிவித்து விடுகிறவரல்லவா? இங்கே வார்த்தைகளை பார்த்தால் சண்டைக்கு வருகிற மாதிரி இருக்கிறதே. யார் யாரிடம் சண்டைக்கு வருகிறார்கள்? சீமந்த சரணியைத்தானே முக்கியமாக சொன்னார். அதோடு யார் குஸ்திக்கு வருவது? கபரி பார திமிரம் என்றால் அம்பாளுடைய கேசபாரத்தின் கருமை என்கிற இருட்டு.
பிரபல என்று அதற்கு முன் அடைமொழி கொடுத்திருக்கிறது. பிரபலம் என்றால் புகழ்வாய்ந்த, ஃபேமஸ் என்று நினைக்கிறோம். நேர் அர்த்தம் விசேஷ பலம் கொண்ட என்பதேயாகும். முன்னே சொன்ன கேச பாரத்தின் இருட்டுக்குத்தான் இப்படி விசேஷ பலம் இருப்பதாக சொல்கிறார். ஜாஸ்தி பலம் இருந்தால் சண்டை போடத்தானே தோன்றும். அதனால் அதுதான் சண்டைக்கு போகிறது. யாரிடம்? இருட்டு யாரிடம் சண்டைக்கு போகும்? வெளிச்சத்திடம்தானே. ராத்திரியை போக்கி பகலை உண்டு பண்ண வரும் பாலசூரியனைத்தான் ஜன்ம சத்ருவாக நினைத்து இருட்டு சண்டைக்கு போகும். இங்கே இருட்டு அம்பாளின் கேசமாய் இருக்கிறதென்றால் பாலசூரியன்தான் சிந்தூரமாக வந்திருக்கிறானே. அதுவும் அவன் வேறே எங்கேயோ கையில் காலில் அதை இட்டுக்கொண்டிருந்தாலும் தலைமயிர் அதனிடம் ஒன்றும் பண்ணிக்கொள்ள முடியாது. அவளோ நன்றாக இடம் பார்த்து இந்த கேச பாரத்துக்கு வாய்ப்பாக தன் சிரஸ் உச்சியிலேயே அல்லவா இந்த பால சூரியனை கொண்டு வந்து வைத்து கொண்டிருக்கிறாள். அதனால் இந்த கேச இருட்டு அதோடு சண்டை போட உற்சாகமாக கிளம்பி விடுகிறது. ஒளி கிட்டே வந்தால் இருள் ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. இருட்டாக இருக்கிற இடத்திலே ஒரு தீபத்தை கொண்டு வந்தால் உடனே இருட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. தினம் தினம் சூரியன் வந்தானோ இல்லையோ இருட்டு இருந்த இடம் தெரியாமல் மறைந்துதானே போகிறது. ஞானம் வந்தால் அஞ்ஞானம் மிச்சம் மீதி இல்லாமல் தொலைகிறதற்கே சூரியனை கண்ட இருள் போலே என்று திருஷ்டாந்தம் கொடுக்கிறார்களே. அப்படி இருக்க சூரியனையாவது இருட்டு தைரியமாக உற்சாகமாக எதிர்த்து கொண்டு வருவதாவது என்றால் அம்பாள் இருட்டுக்கு கொடுத்திருக்கிற இடத்தில்தான் இப்போது மாறுதலாக ஏற்பட்டிருக்கிறது. ஒருவர் எதையும் பண்ணலாம் என்று சுவாதீனம் கொடுத்திருந்தால் அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டே என்று சொல்கிறோம். அம்பாள் இந்த இருட்டுக்கு தன் தலையிலேயே இடம் கொடுத்து விட்டாள். அதற்கு கன ஸ்னிக்த ஸ்லக்ஷணம் என்று தினமும் தைலம் போட்டு மேலும் மெருகு கொடுத்து அதில் தேவ லோக புஷ்பங்களை எல்லாம் சூட்டிக்கொண்டு செல்லம் கொடுக்கிறாள். அவளுடைய பக்க பலத்தில்தான் அதற்கு பிரபலம் ஏற்பட்டு தைரியம் கொடுத்து விட்டது. கருடா சுகமா, இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகம்தான் என்று ஒரு வசனம் சொல்கிறோமே, அது கூட இது போல கதைதான்.
கருடா சுகமா என்பது ஆதிசேஷ வசனம். இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகம் என்பது அதற்கு கருடனின் பிரதிவசனம், மறுமொழி. சீர சமுத்திரத்தில் சயனித்து கொண்டும் வைகுண்ட சதசில் ராஜ்யபார தர்பார் பண்ணிக்கொண்டும் பெருமாள் இரண்டு விதமாக இருப்பார். அவருடைய சீராப்தி சயன சமயத்தில்தான் அனந்த கருட விஸ்வக்ஷேனாதிகள் கூட இருந்து சேவிப்பது. இவர்களில் அனந்த என்றதுதான் ஆதிசேஷன். அவர் மேலேதான் பெருமாள் அனந்த சயனமாக ஆனந்த சயனமாகவும் படுத்து கொண்டிருப்பது. அதே ஆதிசேஷனுக்கு பெருமாளுடைய வைகுண்ட தர்பாருக்கு போவதற்கே பயம். அங்கே கருடனுக்குத்தான் பிரதானியம். பாற்கடலில் சயனிக்கிற போது ஆதிசேஷன் பெருமாளை தாங்குகிறார். தாங்கிக் கொண்டு இருந்த இடத்திலேயே இருக்கிறார். அப்போது கருடன் ககன வீதியில் நின்று சேவிப்பதோடு சரி. ஆனால் பெருமாள் படுக்கையை விட்டாரோ இல்லையோ, கருடனுக்குத்தான் இம்பார்ட்டன்ஸ். கோவிலுக்கு கோவில் பெரிய திருவடி என்று அவருக்குத்தான் பெருமாளுக்கு நேரே சந்நிதி. அவருடைய சிறப்பான பெருமை. அவர் பெருமாளை தாங்குவது மட்டுமின்றி தாங்கிக் கொண்டு ஒரே இடத்தில் ஆதிசேஷனை போல இல்லாமல் பரப்பாக பறக்கிறார். எந்த லோகத்திலேயோ ஒரு கஜேந்திரன் கதறினால் சனத்துக்குள் அங்கே பெருமாளை தூக்கி கொண்டு ஓடுகிறார். பாம்புக்கும் கருடனுக்கும் ஜன்ம பகை. எப்போதும் கருடன் தான் ஜெயிக்கும். பாம்பை அப்படியே கொத்தி கீறி பக்ஷணம் பண்ணிவிடும். லோகத்தை எல்லாம் நடுங்க வைக்கிற பாம்புக்கு கருடன் என்றால் மட்டும் நடுக்கம். யானைக்கு சிம்ம ஸ்வப்னம், எலிக்கு பூனை மாதிரி. லோகத்தை எல்லாம் தூக்கி கொண்டிருக்கும் ஆதிசேஷனுக்கும் பெருமாளுடைய வாகனமாக இருக்கப்பட்ட கருடாழ்வாரிடம் குழை நடுக்கம்தான். அதனால் பெருமாள் வைகுண்ட தர்பார் நடத்துகிற இடத்துக்கு போகவே பயம். இப்படி தொடை நடுங்குகிறவர் சீராப்திக்கு கருடன் வந்து பெருமாளை சேவிக்கும் போது அவரை பார்த்தார். இங்கே தனக்குத்தான் முக்கியத்துவம் என்று ஆதிசேஷனுக்கு பெருமை ஏற்பட்டது. தன் மேலேயே பெருமாள் ரக்ஷையாக பச்சை மாமலை போல் மேனியை தலையோடு கால் நீட்டி படுத்து கொண்டிருப்பதில் அவருக்கு ஏக தைரியம் வந்துவிட்டது. சாதாரணமாக ஸ்தானத்தில் சக்தியில் பெரியவர்களை பார்த்தால் நமஸ்காரம் செய்ய வேண்டும், நமஸ்கார வசனம் சொல்ல வேண்டும். அவர்கள் பெயரை சொல்லக்கூடாது. சம அந்தஸ்தாக இருந்தால் குசல பிரச்சனம், சௌக்கியமா என்று கேட்க வேண்டும். அப்போதும் பெயரை சொல்லி கூப்பிடக்கூடாது. நாம் பெரியவராக இருந்து மற்றவர் சின்னவராக இருந்தால்தான் பெயரை சொல்லி சௌக்கியமா என்று கேட்கலாம். கருடனை எப்போதும் பெரியவராக கொண்டு பயப்பட்டு பதுங்கி கொண்டிருந்த ஆதிசேஷனுக்கு இப்போது பெருமாள் தன் மேலேயே இருக்கிற தைரியத்தில் தன் ஸ்தானம் உயர்ந்து விட்டது என்று தோன்றியது.
ஜன்மாவில் ஒரு தடவை இப்போதாவது அவரை கொஞ்சம் நாசுக்காக மட்டும் தட்டி பார்க்கலாமே என்ற ஆசை உண்டாயிற்று. உடனே அவர் பெயரை சொல்லி கூப்பிட்டு, ஏன் கருடா சுகமா என்றார். கிருதக்காகத்தான் கேட்டார். கருடனுக்கு புரிந்துவிட்டது. திடீரென்று ஆதிசேஷனுக்கு இவ்வளவு துணிச்சல் எப்படி வந்தது என்று புரிந்துவிட்டது. அவரும் ரொம்ப சாதுரியமாக ஆதிசேஷனுக்கு உரைக்கிற மாதிரி இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகந்தான் என்றார். ஆதிசேஷன் கேட்டது கருடன் சுகத்தை. அவருடைய சுகத்துக்கு எப்போதுமே குறைச்சல் இல்லைதான். பயந்தானே பெரிய சுகம். கருடாழ்வாருக்கு ஒருபோதும் பயமே இல்லை. பயப்பட்டு பயப்பட்டு பாதி நாழி சுகத்தை இழப்பது ஆதிசேஷன்தான். பெருமாள் அவரிடத்தில் இருக்கிற மட்டும்தானே அபயநிலையான சௌக்கியம் அவருக்கு உண்டு. அதனால் அவர் கருடன் சுகத்தை கேட்க இவரோ அவருடைய சுகத்தையே குத்தி காட்டி இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகம்தான் என்றார். இப்படி கதை. கிரகங்கள் கூட ஸ்வச்சேத்திரத்தில் அததன் சொந்த வீட்டில் இருந்தால்தான் பவர் என்கிறார்கள். இருக்கிற இடத்தில் இருக்க வேண்டும். இருட்டு இருக்கிறதே, அது எங்கேயோ லோகத்தில் திண்டாடி கொண்டிருந்தது. அதற்கு நேர் பகை வெளிச்சம். ஆனாலும் அதை இதனால் எதிர்க்க முடியவே இல்லை. பாலசூரியன் அதோ அங்கே தலையை எட்டி பார்த்தானோ இல்லையோ, சக்தி தாங்க முடியாமல் இது ஓட்டம் பிடிக்க வேண்டியே இருந்தது. நடு மத்தியான சூரியனை விட பாலசூரியன்தான் இருட்டுக்கு கடும் பகை. மத்தியான சூரியனை அதற்கு தெரியவே தெரியாது. பாலசூரியன் வந்த உடனேயே தான் அது ஓடிவிடுகிறதே. ராமுழுக்க லோகம் பூராவையும் நமக்குள்ளே பிடித்து வைத்து கொண்டிருந்தோமானாலும் கடைசியில் ஒரு நாளைப் போல இந்த சூரிய குஞ்சு அங்கே வரும்போதே இங்கே நாம் ஓடும்படியாகிறதே என்று அதற்கு ரொம்பவும் அவமானம். மாளாத சாத்திரம். இந்த பாலசூரியனை எங்கேயாவது எப்போதாவது நாம் வளைத்து கொண்டு இவன் நம்மை ஒன்றும் பண்ண முடியாதபடி கட்டி போடணும் என்று அது சபதம் பண்ணி கொண்டிருந்தது. இப்போது அம்பாள் லோகத்தில் திண்டாடி கொண்டிருந்த இருட்டை அப்படியே வாரி தன் கேசபாரமாக ஆக்கிக்கொண்டு அப்புறம் அந்த கேசபாரத்தையும் வாரி வகிடெடுத்து அந்த பாலசூரியனையே கொண்டு வந்து நேரே இந்த கேச மத்தியில் வைத்தாலோ இல்லையோ, இருட்டுக்கு ஒரே குஷி, தைரியம் வந்துவிட்டது.
அந்த உச்சி திலக சூரியனை அப்படியே சுற்றி சூழ்ந்து கொண்டு அதிலிருந்து பரவும் கிரணங்களை எல்லாம் முழுங்கிவிட்டது. இருளைத்தான் ஒளி முழுங்கும் என்பதற்கு மாறாக விசித்திரமாக இங்கே இருள் ஒளியை முழுங்கிவிட்டது. பாலசூரியன் மாதிரியான சிந்தூர திலகத்தின் பிரகாசம் எப்படி சூரிய ஒளி பரிதி மண்டலத்தை சுற்றி எல்லா திசையிலும் வியாபிக்கிறதோ அப்படி அம்பாளுடைய சிரஸ் முழுக்க வியாபித்து அவளுடைய குந்தலம் முழுவதையும் சிவப்பு ஜோதியாக அல்லவா மாற்றி இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரே ஒரு கிரணம் மட்டும் வகிடு ரூபத்தில் மேலே செக்கச்செவேல் என்று போயிருக்கிறது. பாக்கி கிரணமெல்லாம் எழும்ப முடியாதபடி கேசத்தில் புதைந்து போய் அந்த கேசம் மட்டும் கருக்கருவென்று மின்னுகிறது என்றால் அந்த செக்கச்செவேல் ஒளியுடன் இந்த கண்ணங்கரேல் இருட்டுத்தான் சண்டை போட்டு ஜெயித்து அமுக்கி பிடித்து வெளியிலே வர முடியாதபடி பண்ணிவிட்டது என்று தானே ஆகிறது. நன்றாக தியானம் பண்ணி பார்க்கணும். மகா சுமங்கலியான சாக்ஷாத் அம்பாளுடைய வகிடு சிந்தூர குங்குமம் அப்பி செக்கச்செவேல் ரேகையாய் இருக்கிறது. சுற்றிலும் அதை நெருக்கி கொண்டு அலையலையாக கண்ணங்கரேல் என்று அவளுடைய கேசபாரம். அந்த கருப்பே இந்த சிவப்பை தூக்கலாகவும் இந்த சிவப்பே அந்த கருப்பை தூக்கலாகவும் எடுத்து காட்டுகிறது. குங்குமமான பாலசூரியனிடம் இப்போது உன் கைவரிசையை காட்டேன் என்று கேசபாரமான இருட்டு வந்து சேலஞ்ச் பண்ணி அப்படியே அதை நாலா பக்கத்திலும் வளைத்து கொண்டு ஒரு ரட்சுமி தவிர பாக்கி எல்லாவற்றையும் கபலீகரம் பண்ணி இருப்பதாக தெரிகிறது. ஒரு ரட்சுமியை மட்டும் ஏன் விட்டு வைத்தது? இதுவும் இல்லாவிட்டால் சூரியனோடு இது சண்டை போட்டதற்கு அடையாளமே இருக்காதே. கிரணமாக ஒளி பரப்பாமல் அநேக சிவப்பு வஸ்துக்கள் இருக்கிறது போல இங்கேயும் சிந்தூர பொட்டு இருக்கிறதாக்கும் என்று தானே நினைப்போம். ஒரே ஒரு சூரிய கிரணம் மட்டும் இருந்தால்தான் இது என்ன ஆச்சரியம் என்று பார்ப்போம். அதற்கப்புறம் பாக்கி கிரணங்களை எல்லாம் இருட்டு ஜெயித்து விட்டது என்று தெரிந்து கொள்வோம். த்விஷாம் பிருந்தை என்றால் சத்ரு கூட்டத்தால் என்று அர்த்தம். த்விஸ் என்பதிலிருந்துதான் துவேசம் வந்தது. பிருந்தம் கூட்டம். இருட்டு என்பது அலையலையான கேச ரூபத்தில் அணியணியாக வருகிற சத்துரு படை போல இருக்கிறது. இப்படி படையெடுத்து வந்த சத்ரு சைன்யத்தால் பந்தீகிருதம் இவ என்றால் ஜெயிலில் போட்டார் போல என்று அர்த்தம். சிறை வைக்கப்பட்டது போல சீமந்த சிந்தூரமாகிய இளம் சூரியன் தோன்றுகிறது. பாக்கி கிரணங்களை முழுங்கினது மட்டுமில்லை, முழுங்காமல் விட்டு வைத்த இந்த ஒரு கிரணத்துக்காவது ஸ்வேச்சையாக இருக்க சுதந்திரம் உண்டா என்றால் இல்லை. அது இந்தண்டை அந்தண்டை நகர முடியாதபடி அதை ஜெயிலில் போட்டு அடைத்திருக்கிறது. நேர் வகிடாக சிரசுக்கு மத்தியத்தில்தான் எடுக்க வேண்டும். இந்த பக்கம் அந்த பக்கம் கோணல் வகிடு என்று அதை இஷ்டப்படி இடமாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சஞ்சார சுதந்திரம் அதற்கில்லை என்பது பந்தீகிருதம் என்பதிலிருந்து ஏற்படுகிறது. திவ்ய சாநித்தியம் வேண்டுமென்றால் கோணல் வகிடெல்லாம் கூடாது. அதே மாதிரி சுத்த மஞ்சளில் பண்ணிய சிவப்பு குங்குமந்தான் இட்டு கொள்ளணும். மைதா குங்குமம் கலர் கலராக பொட்டு ஒட்டி கொள்வதெல்லாம் தோஷம். பந்தம் என்று நாலாவது தா போட்டு சொன்னால் அதற்குள்ள பல மீனிங்குகளில் கைது செய்வது என்பதும் ஒன்றாகும். பந்தி என்று இங்கே இருப்பது போல் மூன்றாவது தி போட்டால் கைதி என்று அர்த்தம். பந்தீகிருதம் இவ என்றால் கைதியாக்கப்பட்டது போல. அம்பாளுடைய சிந்தூர சீமந்த ரேகையை கேசபாரத்தின் மத்தியில் பார்க்கும்போது இருள் என்ற விரோதி கூட்டத்தால் கைதியாக்கப்பட்ட பாலசூரிய ரட்சுமி போல தோன்றுகிறது. சரி, லோகமே கேள்விப்படாதபடி இப்படி இருட்டிடம் தோற்ற சோப்லாங்கி சூரியனாக இருக்கிற வகிட்டுக்கும் சாக்ஷாத் பரதேவதையின் பரம சேமகரமான சௌந்தரிய லகரிக்கும் என்ன சம்பந்தம்? தமஸ் என்றே சொல்லப்படும் கருப்பாலேயே அம்பாள் அஞ்ஞான தமசை போக்குவதாக முன் ஸ்லோகத்தில் பார்த்தோமல்லவா? அப்படியே இங்கே ஒரு விதத்தில் தோற்றுப்போன சீமந்தத்துக்கு இன்னொரு தினுசில் உயர்வை உண்டாக்கி அதனாலேயே சேமங்களை அளிக்கிறாள். லக்ஷ்மி ஸ்தானமான அது வாஸ்தவத்தில் சேமங்களுக்கு ஆச்சரியம்தான். அதற்கு தோல்வி தந்தது பாவனைத்தான். பந்தீகிருதம் இவ கைதியானது போல என்றுதான் சொன்னாரே தவிர நிச்சயமாக கைதியாகிவிட்டது என்று சொல்லவில்லை. இப்போது அதன் உயர்நிலையை, இந்த ஸ்லோகத்தின் உயிர்நிலையை பார்ப்போம். இதை ஆச்சாரியால் முதலில் சொல்லிவிட்டு அப்புறம்தான் தோல்வியை பற்றி சொல்கிறார். நான் தான் தோற்றதோடு முடிக்க வேண்டாம் என்று மாற்றி ஆரம்பித்தேன். முதல் இரண்டு வரிகளில் தனோது சேமம் ந தவ வதன சௌந்தர்யலஹரி பரீவாக ஸ்ரோத சரணி இவ சீமந்த சரணி என்று இருக்கிறது. சாதாரணமாக மகாகவிகள் வார்த்தைகளை ரொம்பவும் செட்டும் கட்டுமாக போட்டே அர்த்தத்தை துவனியாக சஜஸ்டிவாக விற்று விடுவார்கள்.
ஒரே அர்த்தமுள்ள நாலைந்து வார்த்தைகளை சினானிம்களை கூட போட மாட்டார்கள். ஆனாலும் எங்கேயாவது ரொம்ப மகத்தாக ஒரு விஷயம் வந்துவிட்டால் அப்போது அந்த மகிமையை அழுத்தி காட்டுவதற்காக ஒன்றுக்கு மேல் வார்த்தை போட்டு விடுவார்கள். இங்கே லஹரி, பரிவாகம், ஸ்ரோதஸ், சரணி என்று வருகிற 4 வார்த்தைகளும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தமுள்ளவை. எல்லாம் பிரவாகத்தை குறிப்பவைதான். அம்பாளின் அழகு எப்படிப்பட்ட மகா பிரவாகமாக இருக்கிறது என்று தெரிவதற்காக இப்படி ஒன்றில்லை இரண்டில்லை 4 வார்த்தைகளை சேர்ந்தாற்போல் போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் என்று நான் சொன்னதில் பாயிண்ட் இருக்கிறது. முழுக்க ஒரே அர்த்தமில்லை. அப்படி போட என்ன இருந்தாலும் ஒரு மகாகவிக்கு மனஸ் வராது. பொதுஜனங்கள் ஒரே அர்த்தமாக எடுத்துக்கொள்ளும்படி இருந்தாலும் வித்வத் ஜனங்கள் அந்த வார்த்தைகளுக்குள்ளே மைன்யூட்டாக வித்தியாசம் இருப்பதை பார்த்து இந்த செட்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸை, வேறுபாட்டு சாயல்களை ரசிக்கும்படியாகவே வாக் கும்பனம் சொற்தொடுப்பு செய்வார். இங்கே அப்படித்தான் 4 வார்த்தைக்கும் அர்த்தத்தில் உள்ளூர வித்தியாசம் உண்டு. லகரி என்பது மேலே எழுந்து பொங்கும் நீரோட்டம், பரிவாகம் என்பதுதான் பிரவாகம். இது இருக்கிற இடத்திலேயே மேலே பொங்கி துள்ளாமல் அந்தண்டை அந்தண்டை விஸ்தாரமாக பரவிக்கொண்டே போவது. ஸ்ரோதஸ் என்றால் ஆர்ப்பாட்டமாக ஓட வேண்டும் என்பதில்லை. ஓடை மாதிரி ஒடுங்கி ஓடினால் கூட அது ஸ்ரோதஸ்தான். சரணி என்பது முன்னேயே சீமந்த சரணி என்பதில் சொன்னது போல நேர்கோடாக ஓடும் நீரோட்டம். இயற்கையாக எந்த ஆறும் நேர்கோடாக ஓடாது. அதனால் இது மனுஷியர்களாக ஒரு ஆற்றை வெட்டி உண்டாக்கி செய்கிற வாய்க்கால் என்று ஆகும். ஒரு இடத்தில் பொங்கி எழும் லகரி, அப்புறம் பல இடங்களில் பரிவாகம் என்ற பிரவாகமாக பரவ ஆரம்பித்து ஸ்ரோதஸ் எனப்படும் ஆறாக ஒரு ஒழுங்கு நிலையில் கரைக்குள் ஓடுகிற பிறகுதான் அதை மேலும் ஒழுங்குபடுத்தி சரணியாக வாய்க்காலாக்குவது. இப்படித்தான் அம்பாளின் சௌந்தரியம் அவளுடைய வதனத்தில் முதலில் லகரியாக பொங்கி அப்புறம் பரிவாகமாக பரவுகிறது. நெற்றி உச்சியை தொடுகிற போது அது ஸ்ரோதஸாக ஆறு போலாகிறது. ஆனாலும் இந்த ஆற்றுக்கு கேசபாரம் கரையாக ஆகிற போது அந்த கரைக்கு இது அடங்க மாட்டேன் என்கிறது. கரை கடந்த அழகாகத்தான் அம்பாள் அழகு இருக்க முடியும். அதற்கு கரை கட்ட முடிந்துவிட்டால் பெருமையே இல்லை.
வக்ரலக்ஷ்மி பரிவாகம் முக சோபையின் பிரவாகம் என்றே சகஸ்ரநாமம் சொல்கிறது. ஆகையால் அது முகவட்டத்துக்குள் அடங்கி ஓடுகிற மாதிரி நெற்றி ஓரத்தில் கொஞ்சம் சாந்தமான ஆறு மாதிரி ஆனாலும் கேசக்கரைக்குள் அடங்காமல் மறுபடி பிரவாகமாகவே வேகத்தோடு பெருக ஆரம்பிக்கிறது. சட்டென்று இந்த முகலாவண்ய பிரவாகம் ஒரு இடத்தில் கரையையே உடைத்து கொண்டு அந்த வேகத்திலே கீழிருந்து மேலாக எதிர்கொண்டு போய் அப்புறம் இரண்டு பக்கமும் இருட்டு நெருக்கியதில் குறுகி குறுகி ஸ்ட்ரைட் லைனாக ஒரு வாய்க்கால் ரூபத்தை எடுத்துக்கொள்கிறது. அந்த வாய்க்கால் சரணிதான். அம்பாளுடைய வகிட்டுக்கோடு சீமந்த சரணி. காருண்யமே உருவான லாவண்யத்தின் சாக்ஷாத் ரேகா வடிவந்தான் அம்பாளுடைய சீமந்தம். அதற்கு மேலே அதற்கு அந்தண்டை எந்த அவயவமும் இல்லை. அதனால்தான் அம்பாளுடைய அழகிலிருந்து சேமத்தை சகலருக்கும் வேண்டுகிற போது அதை வதன sowntharya lahari என்று முகத்தில் சிறப்பாக அடக்கினாலும் அதிலும் மேலும் குறிப்பாக முக லாவண்ய வெள்ளம் எதிர்த்து கொண்டு ஓடியதால் உண்டான வாய்க்காலாகிய இந்த வகிட்டுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து விட்டார். கிருஷ்ண பரமாத்மாவுக்காக யமுனை வெள்ளத்தை கிழித்து கொண்டு நேராக ஒரு வழி ஏற்பட்டது. அம்பாளுடைய முக லாவண்ய வெள்ளமே யமுனை மாதிரி கருப்பு வெள்ளமாக இருக்கிற அவளுடைய கேச பாரத்தில் ஒரு வழியை கிழித்து கொண்டிருக்கிறது. தனோது சேமம் ந என்று மனசார நினைத்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் தியானம் பண்ணி கொண்டிருந்தோமானால் அம்பாளுடைய அழகு காமாதி அருப்பகை கூட்டத்தில் த்விசாம் பிருந்தை நாம் சிறை வைக்கப்படாமல் பந்தி கிருதம் ஆகாமல் ஆத்ம சேமத்தை அடைந்து லோகச்சேமத்தை விருத்தி பண்ணுவதற்கான சக்தியை நமக்கு அனுகிரகம் பண்ணும். தனோது சேமம் நஸ் தவ வதன sowntharya lahari பரீவாக ஸ்ரோத சரணீரிவ சீமந்த சரணி வகந்தி சிந்தூரம் பிரபல கபரி பார திமிர த்விசாம் பிருந்தை பந்தீகிருதம் இவ நவீனார்க்க கிரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.